பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை வித்தியாசமான அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். எதைச் செய்தாலும் மற்றவர்கள் செய்வதற்கு எதிராகச் செய்வதே அவன் வழக்கமாக இருந்தது. மற்றவர்கள் தாடையில் தாடி வைத்திருந்தால் இவன் தலையிலுள்ள முடியை தாடி போல் வளர்த்திருப்பான். அந்த தாடியும் கழுத்து வரை வளர்ந்திருந்தது. குளிர்காலத்தில் அணிய வேண்டிய உடையை வெயில் காலத்திலும் வெயில் காலத்தில் அணிய வேண்டிய உடையை குளிர்காலத்திலும் அணிவான். சட்டையே இல்லாமல் உலாவுவான் குளிர்காலத்தில். கோடை காலத்தில் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பல சட்டைகளை அணிந்து கொள்வான். காலில் அணிய வேண்டியவற்றை கழுத்தில் அணிவான். கழுத்தில் அணிய வேண்டியவற்றை காலில் அணிவான். உடைகளை அணிந்து கொள்வான். முன்புறம் அணிய வேண்டியதை பின்புறமும், பின்புறம் அணிய வேண்டியதை முன்புறம் அணிந்து கொள்வான். பின்பக்கமாகத்தான் எப்பொழுதுமே நடப்பான். ஒரு பொழுதும் முன்பக்கமாக நடக்கவே மாட்டான். இரவு முழுவதும் கண் விழித்திருப்பான். பகல் முழுவதும் நன்றாகத் தூங்குவான். அவனுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு திருமணம் செய்ய நினைத்தான் இந்த அரசன். ஐந்து அமைச்சர்களை அரசவைக்கு அழைத்தான். இளவரசிக்கு திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளேன் உள்ளேன். எல்லோரும் விரும்புவதைப் போல எனக்கு மருமகனாக அரசன் மருமனாக வேண்டாம். அறிவுள்ளவனும் வேண்டாம். நல்ல பண்புள்ளவன் வேண்டாம். அழகானவனும் வேண்டாம் என்றான் அரசன். இதைக் கேட்ட அமைச்சர்கள் திகைப்பு அடைந்தனர். இளவரசியார்க்கு யார் கணவனாக வரவேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அரசே என்று கேட்டார் ஒரு அமைச்சர். சோம்பேறியான ஒருவன்தான் எனக்கு மருமகனாக வரவேண்டும். அந்த சோம்பேறியைத் தேடும் வேலையை உங்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். அதற்காகத்தான் உங்களை இங்கு வரவழைத்தேன். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அரசே என்று கேட்டார் ஒரு அமைச்சர். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஓராண்டு தவணை தருகிறேன். நீங்கள் பல நாடுகளுக்கும் சென்று சிறந்த சோம்பேறியை கண்டுபிடிக்க வேண்டும். தேவையான பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றான் அரசன். ஐந்து அமைச்சர்களும் அரசனிடம் விடைபெற்றுப் புறப்பட்டார்கள். ஐவரும் வெவ்வேறு திசைகளில் பிரிந்தார்கள். ஓராண்டு உருண்டோடி விட்டது. ஐந்து அமைச்சர்களும் நாடு திரும்பினார்கள். அவர்களை வரவேற்றான் அரசன். முதலாம் அமைச்சனைப் பார்த்து, உம் அனுபவங்களைச் சொல்லும். எனக்கு மருமகனாகவும் சோம்பேறியை எங்கே கண்டுபிடித்தீர் சொல்லும் என்று ஆர்வத்துடன் கேட்டான் அவன். அரசே, நான் பல நாடுகளுக்குச் சென்றேன். எத்தனையோ விந்தையான அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டன. இருந்தும் சோம்பேறிகளைத் தேடி அலைந்தேன். எத்தனையோ சோம்பேறிகளைச் சந்தித்தேன். யாருமே நம் இளவரசியார்க்கு பொருத்தமானவராகத் தெரியவில்லை. பெரிய சோம்பேறியைச் சந்திக்கும் பேறு பெற்றேன் என்றான் அமைச்சர். அவன் என்ன செய்தான் என்று கேட்டான் அரசன். அந்தச் சோம்பேறியை வழியில் சந்தித்தேன் அரசே. அவனுடைய ஒரு கால் சேற்றிலும் மற்றொரு கால் சாலையிலும் இருந்தது. அப்படியே நின்று கொண்டிருந்தான். நான் அவனை பார்த்து, ஏன் இப்படி நிற்கிறாய் என்று கேட்டேன். இரண்டு மாதமாக நான் இப்படித்தான் நின்று கொண்டிருக்கிறேன். சேற்றில் உள்ள காலை எடுக்க எனக்குச் சோம்பலாக உள்ளது. சோம்பேறியான அவன் எனக்கு எந்த பதிலும் தரவில்லை.
அவன் அருகே இளவரசிக்கு பொருத்தமான பெரிய சோம்பேறிதான் அவன் என்று மகிழ்ச்சியாகச் சொன்னான் அரசன். குறுக்கிட்ட இரண்டாம் அமைச்சன், அரசே, நானும் ஒரு சோம்பேறியை பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன் என்றான். உன் அனுபவங்களைச் சொல் என்றான் அரசன். அரசே, உங்கள் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக பல மலைகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றேன். ஓர் ஊரில் மிகப்பெரிய சோம்பேறியைக் கண்டேன். அவனுக்கு மிக நீண்ட தாடி இருந்தது. அந்த தாடி ஊர் முழுவதும் பரவிக் கிடந்தது. பார்ப்பதற்கு மேகக்கூட்டம் போல இருந்தது. இரண்டு மீசைகளும் நீண்டிருந்தன. ஒரு மீசையில் குருவி ஒன்று கூடு கட்டியிருந்தது. இன்னொரு மீசையில் எறும்பு புற்று வளர்ந்திருந்தது. நான் அவனை பார்த்து, எதற்காக இவ்வளவு நீண்ட தாடியும் மீசையும் வளர்த்திருக்கிறாய் என்று கேட்டேன். சோம்பேறியான அவன் எனக்கு எந்த பதிலும் தரவில்லை. அவன் அருகில் முகசவரம் செய்யும் கத்தி துருப்பிடித்துக் கிடந்தது. அங்கிருந்தவர்கள் அவன் முகசவரம் செய்து முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது என்றார்கள். நல்ல சோம்பேறிதான் என்ற அரசன், அவன் தாடி மீசையைச் சொரிந்து கொள்கிறானா அல்லது அதற்கும் சோம்பலா? அவன் சில சமயங்களில் தாடி மீசையைச் சொரிந்து கொள்கிறான். அது மட்டுமல்ல, தன் மீசையில் அமர வரும் காக்கைகளை விரட்டுவதற்காக கூழாங்கற்களை அவற்றின் மேல் எறிகிறான் என்றான். மூன்றாம் அமைச்சனை பார்த்து, நீ பார்த்து வந்த சோம்பேறியைப் பற்றிச் சொல் என்று கேட்டான் அரசன். அரசே, நானும் பல நாடுகளுக்குச் சென்றேன். ஓர் ஊரில் சோம்பேறி ஒருவனைக் கண்டேன். உங்களுக்கு மருமகனாக மிகவும் பொருத்தமுடையவன். சோம்பல் காரணமாக கடந்த இருபது ஆண்டுகளாக அவன் வீட்டை விட்டு வெளியே சென்றது இல்லை. நாற்காலியில் அமர்ந்திருந்தபடியே எல்லோருக்கும் அவன் அறிவுரை வழங்குவான். நான் சென்றிருந்த சமயம் அவன் வீட்டில் தீப்பிடித்துக் கொண்டது. அவனுடையிலும் தீப்பிடித்துக் கொண்டது. இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை அவன். வெளியே இருந்தவர்கள் எல்லோரும் கத்தினார்கள். எந்த பயனும் இல்லை. வீட்டிற்குள் நுழைந்த சிலர் அவனை அப்படியே வெளியே தூக்கி வந்து காப்பாற்றினார்கள். உண்மையிலேயே இவன் பெரிய சோம்பேறிதான் என்று அரசன் நான்காம் அமைச்சனை பார்த்தான். அரசே, நான் காடு மலைகளில் அலைந்தேன். முட்புதர்களில் சிக்கி என் உடைகள் கிழிந்து விட்டன. அதுவும் நல்லதற்குத்தான். அதனால்தான் அந்தச் சோம்பேறியைக் காணும் வாய்ப்பு எனக்குக் கிடைத்தது. அவன் என்ன செய்தான் என்று பரபரப்புடன் கேட்டான் அரசன். அரசே, அவன் தன் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் பதினைந்து ஆண்டுகளாக படுத்திருக்கிறான். தன் வாயிற்கு அருகே காரட் முள்ளங்கி ஏதேனும் முளையாதா என்று காத்துக் கொண்டிருக்கிறான். அவன் நெற்றியில் உள்ள சுருக்கத்தில் இரண்டு முள்ளங்கிச் செடிகள் முளைத்துள்ளன. அதை பிடுங்கிப் போடக்கூட அவன் தன் கை விரல்களை பயன்படுத்தவில்லை. மரத்திலிருந்து அவன் வாயிற்கு நேராக ஏதேனும் பழங்கள் விழுந்தால் உண்பான். பக்கத்தில் விழுந்தால் அதை எடுத்து உண்ணமாட்டான் என்றான் அவன். அந்த வாழ்க்கை அவனுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான் அரசன். அவனிடம் நீண்ட நேரம் பேசினேன். அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகக் கூறினான். தன் மூக்கிலோ அல்லது வாயிலோ பழமரம் முளைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். பழத்திற்காக நான் வாயைத் திறந்து கொண்டு படுத்திருக்க வேண்டாமே என்றான் அவன் என்று விளக்கமாகச் சொன்னான் அமைச்சன். நான் கேட்டதிலேயே அற்புதமான சோம்பேறி இவன். என் மகளுக்கு ஏற்றவன் என்ற அரசன் ஐந்தாம் அமைச்சனை பார்த்தான். உடனே அந்த அமைச்சன், அரசே, நான் பார்த்த சோம்பேறியைப் பற்றிச் சொன்னால் உங்கள் கருத்தை மாற்றிக் கொள்வீர்கள்.
இவனுடைய சோம்பேறித்தனத்திற்கு மற்ற நால்வரும் கால் தூசி பெறமாட்டார்கள் என்றான். நீ பார்த்த சோம்பேறியைப் பற்றிச் சொல் என்றான் அரசன். அரசே, சோம்பேறியைத் தேடும் முயற்சியில் நான் பலமுறை உயிர் பிழைத்தேன். ஒரு நாட்டை அடைந்தேன். உலக மகா சோம்பேறி ஒருவனைக் கண்டேன் என்றான் அவன். ஆர்வத்தை அடக்க முடியாத அரசன், அவன் என்ன செய்தான் என்று பரபரப்புடன் கேட்டான். சிலர் அவன் உயிரோடு இருப்பதாகச் சொன்னார்கள். சிலர் அவன் இறந்துவிட்டதாகச் சொன்னார்கள். சிலர் அவனை துறவி என்றார்கள். சிலர் அவனைப் பற்றி கருத்து சொல்ல மறுத்தார்கள். நானே சென்று அவனை நேரில் பார்த்தேன். அவனை சுற்றிலும் புற்று வளர்ந்திருந்தது. எழுபது ஆண்டுகளாக அவன் சிறிது கூட அசையவில்லை. யார் பேச்சையும் கேட்க விரும்பாத அவன் காதுகளில் மெழுகை அடைத்துக் கொண்டான். பேச வேண்டி வரும் என்பதால் தன் நாக்கை ஒரு பாறாங்கல்லில் கட்டியிருந்தான். எதையும் அவன் சாப்பிடுவதில்லை. காற்றை மட்டும் சுவாசித்துக் கொண்டு உயிர் வாழ்கிறான். யாராவது உணவைக் கொண்டு வந்தால் கூட அதை கையில் வாங்க அவனுக்குச் சோம்பல். பத்தாண்டுகளுக்கு முன் அவன் தன் உதடுகளைச் சிறிது அசைத்தானாம். அதனால்தான் அவன் உயிரோடு இருப்பது மற்றவர்க்குத் தெரிந்ததாம் என்று நடந்ததை சொன்னான் அந்த அமைச்சன். வியப்பு அடைந்த அரசன், இப்படி ஒரு சோம்பேறியா? அவனே என் மருமகன். அவனுக்கும் இளவரசிக்கும் விரைவில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். ஒரு நல்ல நாளில் அந்தச் சோம்பேறிக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடந்தது.